ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கள் சந்தையில் சந்தை நாள் பார்த்தீங்களா? அப்போ நிறைய கடைகள் வந்து இருக்கும், திங்கள் மட்டும் இருக்கும். அதே மாதிரி இந்த பாத்திர கடையும் திங்கள் மட்டும்தான் இருக்கும். இது வந்து இந்த சந்தைக்கு என்ட்ரன்ஸு போகிற வழியில் அந்த ரோட்டோரமாக வச்சிட்ருப்பாங்க. சும்மா கடை கிடையாது, சும்மா ரோட்டோரமாக வச்சிட்ருப்பாங்க. எது எடுத்தாலும் ஒரு விலை சொல்லுவாங்க, அதன்படி நம்ம வாங்கிக்க வேண்டியதுதான். இதில் பார்த்து வாங்கலாம். பெரிய பாத்திரம், சின்ன பாத்திரம், குட்டி பாத்திரம் பத்து ரூபாயிலேருந்தே தொடங்குது. ஸ்பூன் ஐட்டம் என்ன வேணுமாலும் கிடைக்குது. குக்கரும் இருக்குது. இட்லி பாத்திரத்துக்குள்ளே அந்த தட்டு இருக்குது. சின்ன சைஸு சோறு பானை, குண்டான், வெரைட்டியாக கண்ணாப்பை, குண்டாப்பை. இங்கே பார்த்தீங்களா பாத்திரம் போடுற அந்த வட்டை எல்லாமே கிடைக்குது. சருவமும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரை வெரைட்டியாக சருவங்களும் கிடைக்குது. நம்ம பார்த்து வாங்கலாம். கொஞ்சம் இதில் விலையும் கொஞ்சம் கடையை விட கம்மியாக இருக்கும். குவாலிட்டி கொஞ்சம் பார்த்து தான் வாங்கலாம். நம்ம அதுக்கு திக்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்கலாம். ஆனால் குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா திங்கக்கிழமை வந்தால் இது பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.